அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்து மிக்க அனைவரையும் வருக வருக வரவேற்றுக் கொள்கிறேன். என்னடா இன்னைக்கு ஓவர் கவர்ச்சியா வந்து உட்காந்துருக்கேன்னு எல்லாரும் யோசிப்பீங்க. எப்ப பார்த்தாலும் சாரி இல்ல ட்ரெடிஷ்னல் வேலை தான் உட்காந்துருப்பேன். இன்னைக்கு இப்படி ஒரு செக்ஸியான அவுட்ஃபிட் போட்டு உட்காந்துருக்கிறதுக்கான காரணம் இருக்கு. அந்த காரணத்துக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம முன்கூட்டியே ஒரு சில விஷயம் பேசிடுவோம். எப்பயும் போல இந்த ட்ரெஸ் வந்து ஏற்கனவே நான் நிறைய தடவை போட்ட ஒரு ட்ரெஸ் தான். ரொம்ப அழகான ட்ரெஸ், எனக்கு பிடிச்ச ஒரு லாங் ட்ரெஸ் ஒன்று. ஏற்கனவே நான் வந்து கலாட்டா இன்டர்வியூல போட்டிருப்பேன் நினைக்கிறேன். கருணோட சேர்ந்து நாங்கள் ரெண்டு நாங்கள் ரெண்டு என்ன கருண் பண்ண இன்டர்வியூல நான் போட்டிருப்பேன். நாங்கள் ரெண்டு உட்காந்து அந்த இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். ஸோ திருப்பி இன்னைக்கு என்னோட யூடியூப் சேனல் இன்னைக்கு தான் அது போகிறேன். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் என் யூடியூப் சேனல் நான் போட மாட்டேன். ஏன்னா நீங்களாம் வந்து என்ன ஒரு பத்தினி குலத்தின் தெய்வமாகவும் என்னை வந்து ஒரு தாயாராகவும் நீங்கள் பார்க்கறதால நான் வந்து போட மாட்டேன். பட் இன்னைக்கு வந்து நான் பேச போற தலைப்பு அப்படியே அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு வந்தா தான் அது கொஞ்சம் இன்னும் அந்த கதையோட ஒட்டி போகணும்ல, இல்லாட்டி சம்மந்தம் இல்லாம இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கண்டென்ட்டோட கேரக்டரோட இங்க வந்து உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன விஷயம்னா, நான் இடையில வந்து ஆஸ் I said, நான் எப்பவுமே பாரிசாலன் வீடியோக்களை வந்து ப பார்க்க வேண்டியது வந்துடும். அந்த நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு விடுவேன். சில நேரம் அறிவுபூர்வமா தான் நாங்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சில விஷயம் வந்து க கருத்து பூர்வங்கள் கருத்துக்கள் கொஞ்சம் சில விஷயங்கள்ல கரெக்டா இருக்கும். சில இடங்கள்ல வந்து நம்ம கத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சில இதுல ரொம்ப அபத்தமா படும். அதுல வந்து பாரிசாலன் அவர்கள் இடையில போட்டிருந்த ஒரு காணொலி என்னன்னா வந்து பாலியல் தொழிலை செக்ஸ் ஒர்க்கை வந்து லீகலைஸ் பண்ணலாமா இந்தியால பண்ணக்கூடாதான்னு ஒரு டாபிக் பேசிக்கிட்டாங்க. அவரும் அந்த அந்த தொகுப்பாளர் அந்த தம்பியும் சேர்ந்து நடத்துனாங்க. அதுல வந்து நிறைய விஷயம் பேசப்பட்டது. சரியா? அப்ப அதை குறித்து நான் வந்து இதை பத்தி பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு தான் எனக்கு தெரியுமே, நான் பேசணும் பேசணும்னு நினைப்பேன், அப்புறம் பேசாமே போயிடுவேன். Because எனக்கு நிறைய சோஷியல் மீடியால எல்லா மீடியாலையும் வேலை செய்யறதால நான் போய், அதாவது என்னோட ஓன் சேனல்ஸ் என்னோட ஓன் பேஜ்ல இருக்கிறதால எனக்கு எல்லாத்துலயும் கண்டென்ட் செஞ்சு போட முடியல மக்களே. இன்ஃபேக்ட் என்னோட ஃபோன்ல வந்து மெமரி பிரச்சனை வருது. மெமரி பிரச்சனைலாம் அப்பாற்பட்டு புது ஃபோன் வாங்கினாலும் அவ்வளோ வீடியோஸ் அவ்வளோ குமிஞ்சு போய் கிடக்குது. எனக்கு என்ன பண்றது இல்லை, அவ்வளோ கண்டென்ட் கிடக்குது ஃபோன் ஃபுல்லாக. அதை நான் டிலீட் பண்ணி மெயின்டைன் பண்ணி மண்டப் அப்படி வெடிக்குது எனக்கு, அப்படி இருக்கு. ஸோ அதில் நான் பேசாம பேசாம இழுத்து போட்டா நான் இன்னைக்கு பேசலாம். அந்த இன்னைக்கு கவர்ச்சியாக வந்து உட்காந்துருக்கேன் மக்களே. ஓகே, என்ன ஓகே சீரியஸ் டாக்குள்ள போவோம். ஓகே, பாலியல் தொழில் லீகலைஸ் பண்ணணுமா பண்ணக்கூடாதா, அதான் தலைப்பு. பண்ணுனா என்னாகும் பண்ணாட்டி என்ன ஆகுன்ற மாதிரிலாம் பேச்சு ஓடிச்சு. அதுல வந்து இந்த எல்ஜிபிடிக்யூ ஐஏ பிளஸ் ப்ரைடையும் தூக்கி உள்ள போட்டு பாரிசாலன் அதுல வந்து பின்னாடி வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அம்மா வந்து நின்றுட்டு இருந்தாங்களாம். அதுக்கு பக்கத்துல ஒருத்தவங்க வந்து பாலியல் தொழிலை லீகலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதாகையை பிடிச்சிட்டு இருந்தாங்களாம். ஸோ திமுக எந்த டைரக்ஷன்ல போகுது அப்படின்னா பேச்சுகள் உரையாடல்கள் என்னென்னமோலாம் வந்துச்சு.
எனக்கு எனக்கு என்ன புரியவே இல்லை. எனக்கு என்னென்னமோலாம் பேசுவாங்க சமுதாயத்துல. மக்களே, நீங்க ஒரு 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 கான்செப்ட்ல நீங்க வாழ்றீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, சரியா? நமக்கு நிறைய கான்செப்ட் இருக்கு. ஓகே, நம்ம நாட்டுல வந்து இப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கும், இப்படி நிக்கணும், இப்படி நடக்கணும், இப்படி இருக்கணும், முடி இப்படி விரிச்சு போடணும், நிறைய கான்செப்ட் இருக்கு. அது ரியாலிட்டிக்கு ஒத்து வருமான்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒத்து வராது. ரியாலிட்டிக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கும். புரியுதா? சில விஷயம் அபத்தமாவே இருக்கும். ஓகே, நான் மீண்டும் சொல்கிறேன், என்னை புரியிறவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க என்னை கழுவி கூட ஊத்துங்க, I don't care. என்னை யூடியூப்ல கழுவி கழுவி ஊத்துனா எனக்கு பிரச்சனை இல்லை. நான் மதுரையில் வளரும் பொழுது, எனக்கு வந்து சிறு வயது இருக்கும் போது, நான் ஈழத்து தமிழச்சி, பட் மதுரையில தான் வளர்ந்தேன். அப்ப பாட்டிமார்கள் வந்து பிளவுஸ் போடாம வெறும் மாறாப்பை போட்டுட்டு வருவாங்க. அவர்கள் மார்பகங்கள் வந்து தெரியும், நிறைய பேர் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காலகட்டத்தில் அது ஒரு ஒரு கவர்ச்சி பொருளாகவோ ஆபாசம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாகவோ பார்க்கப்படவில்லை. சர்வசாதாரணமாக எல்லாரும் அப்படி சர்வசாதாரணமாக அப்படி கண்டு திரும்பி போற ஒரு விஷயமா இருந்தது. பேருந்து நிலையத்திலும் பல பல இடங்கள்லையும் புதிதாக குழந்தை பெற்ற பெண்மணிகள், பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசு பெண்மணிகள் தங்களுடைய மார்பகத்தை வெளியில் எடுத்து பால் கொடுக்கும் காட்சிகள் எங்க வேணாலும் நீங்க பார்க்கலாம். நான் சொல்றது தொண்ணூறுகள்ல மதுரையில. அதையும் யாரும் குறுகுறுன்னு உத்து பார்ப்பதும் இல்லை. அதை ஒரு தவறான கண்ணோட்டத்துல பார்த்ததாக நான் பார்க்கவில்லை. காலப்போக்குல தான் வந்து இதெல்லாமே ஒரு தவறான ஒரு விஷயமா மாறுது. அப்ப நான் நான் வளர்ந்த சூழ்நிலையில் நான் பார்த்த விஷயம் வேற, நான் வளர்ந்து வந்த பிறகு பேசப்பட்ட பார்த்த விஷயம் வேற, இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வேறவா இருக்கும் பொழுது என்னுடைய கலாச்சாரம் வேறவா இருந்தது, இப்ப வேறவா வந்து நிக்குது. என்னமோ நீங்க எனக்குள்ள திணிக்கிறீங்க. ஓகே, இதுக்கும் பாலியல் தொழிலுக்கு என்ன சம்பந்தம்னா, இப்ப நான் உள்ள வரேன் திருப்பி. பாலியல் தொழில் வந்து நல்ல தொழிலா தப்பான தொழிலான்னு என்ன கேட்டீங்கன்னா தப்பான தொழில் தான். இங்க யாருமே பாலியல் தொழில் நல்ல தொழில் நாங்க கொடி பிடிக்க போறதே கிடையாது. ரொம்ப ரொம்ப தப்பான தொழில். அதுல வேலை செய்யற பெண்களோ திருநங்கைகளோ ஆஹ் தன்பாலீர்ப்பாளர்களோ ஆண்களோ யார் அந்த தொழிலை செஞ்சாலுமே அவங்க வந்து தன்னைத்தானே வருத்திக்கத்தான் போறாங்க. அதால அவங்களுக்கு வந்து அதிகபட்ச சந்தோஷம் கிடைக்க போறது இல்ல. அது வந்து அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்க போறது இல்ல. அவங்களுக்கு வந்து மன ரீதியாக நிறைய பிரச்சனை வரும். அவங்க அந்த பிரச்சனைகளோட தான் வாழ போறாங்க. அந்த பிரச்சனையில இருக்கக்கூடிய காயத்துக்கு மருந்து தேடி ஒரு ஒரு ஹீலிங் தேடி அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அலையத்தான் போறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு அதுல அதுல இருந்து வரக்கூடிய பக்க விளைவுகள், சரியா? அதால இங்க யாருமே வந்து ஒரு சின்ன பிள்ளைய பிடிச்சி வச்சு நீங்க நாளைக்கு என்ன ஆகணும், பாலியல் தொழிலாளியா தான் நீங்க ஆகணும். ஒரு வளர்ந்து வர்ற ஒரு திருநங்கையை பிடிச்சி நீ நாளைக்கு நல்ல பெரிய பாலியல் தொழிலாளியே ஆகணும் அப்படின்னு நீங்க யாருமே சொல்ல போறதில்ல. அதை நாங்க ஊக்குவிக்க போறதும் இல்லை. அப்ப ஏன் பாலியல் தொழில் லீகலைஸ் பண்ணணுன்ற விஷயத்துக்காக தனுஜா இங்க வந்து பேச வந்திருக்கேன்னா, ஓகே, ஐரோப்பாவை எடுத்துக்குவோம். ஐரோப்பால வந்து முதல்ல பாரிசாலன் விஷயத்துக்கு வந்துட்டு ஐரோப்பாக்கு வருவோம். பாரிசாலன் விஷயத்துல எனக்கு செம்ம கோவம் வந்தது என்ன தெரியுமா? பாலியல் தொழிலை பத்தி பாரிசாலனையும் பேசணும். பாரிசாலன் வந்து ஒரு பெண்ணா இல்ல ஆணா இருந்தா அவர் என்ன ஆண்கள் பாலியல் தொழிலாளிகளை பத்தி, அப்ப ஆண்கள் பாலியல் தொழிலாளி பத்தி அவர் பேசணும், புரியுதா? ஆண்கள் பாலியல் தொழிலாளிகள் என்ன கஷ்டப்படுறாங்க, என்ன துன்பப்படுறாங்க, அதால அவங்க வாழ்க்கை எப்படி சீரழியுதுன்னு அவர் பேசலாம். ஒரு ரெண்டு ஆம்பளைங்க உட்காந்துட்டு என் பெண்ணோட வாழ்க்கையை நீங்க நிர்ணயிக்கிறீங்க, இதுக்கு தான் நான் ரொம்ப பெரிய எதிரியா இருக்கேன். நான் பாரிசாலனுக்கு எதிரி இல்லை, நல்ல தம்பி தான். எனக்கு இந்த ரீசெண்டாக கூட என்னோட இன்ஸ்டாகிராம்ல வந்து எனக்கு நல்ல மெசேஜ் போட்டிருந்தாரு. என்ன ஒருத்தங்க அவர் பேரை சொல்லி ஹர்ட் பண்ணதுக்கு சாரி கேட்டார். ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல பண்புள்ள பையன், தங்கமான பையன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் ரெண்டு ஆம்பளைங்க உட்காந்துட்டு ஒரு பொம்பளையோட வாழ்க்கையை நீங்க நிர்ணயிக்கிறீங்க? ஒரு பொம்பளையோட வாழ்க்கையில வந்து என்ன அரசாங்கம் முடிவெடுக்கணும்ன்றது நீங்க எப்படி முடிவெடுக்க? அது பெண் தானே முடிவெடுக்கணும், இல்ல ஒரு திருநங்கை முடிவு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாலியல் தொழிலாளியாக உலகம் எல்லாம் பெண்களும் திருநங்கைகளும் இருக்காங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் அந்த பிசினஸை வந்து பெண்களும் திருநங்கையும் தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பண்ணிட்டு இருக்காங்களா, பண்றதுக்கு தள்ளப்பட்டாங்களான்றது ரெண்டாம் பட்சம். ஓகே, அதுக்குள்ள நம்ம டீப்பா போகும்போது நமக்கு புரிய வரும். பட் இது தொடர்ந்து பெண்களாலையும் திருநங்கைகளையும் நடந்துட்டு வர ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ரெண்டு ஆம்பளை உட்காந்து அதை அனலைஸ் பண்றீங்க? உங்களுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? நீங்க என்ன முடிவெடுக்கிறது ஒருத்தியோட வாழ்க்கையை பத்தி? அது அவ தான் முடிவெடுக்கணும். ஓகே, இப்ப அங்கதான் எனக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. ஓகே, இப்ப ஐரோப்பாக்கு வருவோம். ஐரோப்பால பல நாடுகள்ல வந்து பாலியல் தொழில் லீகல் தான். இங்க வந்து சர்வசாதாரணமா பாலியல் தொழில் நடக்கும். அதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியா வந்து நல்லா கவர் பண்ணி சின்ன குழந்தைங்க பார்க்காத மாதிரி எல்லாம் கவர் பண்ணி தான் வச்சுப்பாங்க. அம்ஸ்டர்டாமை தவிர அம்ஸ்டர்டாம்ல வந்து நீங்க போனீங்கனாலே கண்ணாடிக்குள்ளெல்லாம் பொண்ணுங்க பொண்ணுங்க இருப்பாங்க. அதுவும் ஒரு ஏரியா, ஒரு குறிப்பிட்ட ஏரியா அவங்க ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்ப அது டூரிஸ்ட் அட்ராக்ஷனாகவே மாறிடுச்சு அம்ஸ்டர்டாம்ல. ஸோ அந்த மாதிரி லீகலாக வச்சிருப்பாங்க. அந்த ஏரியால தன்னுடைய காம இச்சையை தீர்த்துக்க வேண்டிய ஆசைப்படுற ஆம்பளைங்க போய் தன்னோட காம இச்சையை தீர்த்துக்குவாங்க. மற்றவர்கள் அந்த ஏரியா பக்கம் போக போறதில்ல. இப்ப அந்த ஏரியால யார் வேலை செய்யறான்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, ஜெர்மன்ல இருக்க ஜெர்மன்ல எல்லா சிட்டிலையுமே அந்த மாதிரி ஜெர்மனில ஒவ்வொரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியால வந்து ஒரிஜினல் ஜெர்மன் பொண்ணு தான் வேலை செய்வாளான்னு கேட்டீங்கன்னா நோ, வெரி ரேரா போத வஸ்துக்கு அடிமையான பொண்ணு இல்லை யாராவது ஏமாத்தி அந்த மாதிரி தவறாக கொண்டு வந்து விட்டா கூட ஒரு கொஞ்ச நாள் இருந்துட்டு ஓடிடுவாங்க ஜெர்மன் பொண்ணுங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா ஜெர்மனிய நாட்டில் ஒரு பொண்ணு வந்து பாலியல் தொழில் செஞ்சு தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. கவர்மெண்ட்டே அந்த பொண்ணுக்கு ஏதாவது சின்ன ஊக்கத்தொகை கொடுத்து உதவி பண்ணிடும். அதால இங்க இருக்கிற பொண்ணுங்க வந்து எப்படினாலும் தன்னோட கவர்மெண்டோட உதவியை வச்சு ஏதாவது சமாளிச்சு முன்னேறத்தான் பார்ப்பாளுங்க தவிர பாலியல் தொழில இறங்க ஆசைப்பட மாட்டாளுங்க. அப்படி ஒரு ஜெர்மன் பொண்ணு இறங்குறான்னா அவ வந்து ஹை கிளாஸ் எஸ்கோட்டா தான் இருப்பா. அதாவது ஒரு நைட்டுக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட், நான் எழுதியிருந்தேன் பாருங்க புக்ல, ஒரு இரவுக்கு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ஹை கிளாஸா போறது அங்கதான் போவாங்களே தவிர இந்த மாதிரி பாதிப்புள்ள இடம், இந்த கஷ்டமான ஒரு தொழிலில் போய் இந்த தெருக்களில் போய் நிற்க மாட்டாங்க, ரோடுகளில் போய் நிற்க மாட்டாங்க. ஓகே, ஸோ இதுதான் கதை. அப்ப இந்த ரோடுகள்லையும் தெருக்கள்லையும் யார் வந்து நிப்பானா, ரொமேனியா, புல்கேரியா அந்த மாதிரி நாடுகள்ல இருந்து, பல்கேரியான்னு சொல்லுவீங்களா இங்கிலீஷ்ல, ஆமாம் நாங்கள் புல்கேரியான்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நாடுகள்ல இருந்து, ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருந்து கூட்டிட்டு வருவாங்க. யாரை? இந்த பெண்களை கூட்டிட்டு வந்து அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுற யூரோப்பியன் நாட்டுல இருந்து கொண்டு வந்து தான் அந்த பெண்கள் தான் இங்க வந்து முழுக்க முழுக்க பாலியல் தொழில் நடக்கக்கூடிய இடத்த வந்து நிரப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நாட்டுல வந்து பொருளாதார கஷ்டம். ஸோ இங்க வந்து இந்த தொழில தெரியாம தள்ளப்பட்டுறாங்க, இல்ல குடும்பமே கொண்டு வந்து தள்ளி விடுறதும் இருக்குது இங்க. சுவிஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல சுவிஸ்ல வந்து கொஞ்சம் ஏசியன் திருநங்கைகள் கொஞ்சம் இருந்தாங்க, திருநங்கைகள் பெண்களும் இருந்தாங்க, அப்படி இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ சுவிட்சர்லாந்துல மோர் ஓவர் சவுத் அமெரிக்கன்ஸ் வந்து பிரேசில் அந்த மாதிரி நாடுகள் வந்து ஃபுல்லா கவர் பண்ணி இப்போ பிரேசில் நாட்டு பெண்கள் தான் பெரும்பாலும் பாலியல் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க சூரிச்சில். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச நாடுகள் சொல்றேன். பிரான்ஸ்ல எப்படி என்ன கதை ஏதுன்னு தெரியல. அப்படியான ஒரு பிரான்ஸ்ல ஒரு பார்க் இருக்கு, பாரிஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய பார்க் இருக்கு. அங்கேயும் திருநங்கை பாலியல் தொழில் செய்வாங்க, ஆண்கள் பெண்களும் பாலியல் தொழில் செய்வாங்க, ஆண்களும் செய்வாங்க. ஓகே, அதில் நான் எந்த நாட்டுக்காரங்க பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இங்க இருக்கிற கதையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, ஸோ நான் சொன்னது போல இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு இந்த நாடு எல்லாமே கொடுக்கறதால அவங்க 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 வெற்றியை நோக்கி போயிடுறாங்க. ஸோ வெளிநாட்டிலிருந்து வந்துதான் தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய நாட்டுல பொருளாதார பொருளாதாரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து இந்த தொழிலை பண்ணிட்டு போறாங்க. யாரு லீகலைஸ் பண்ணினாலுமே இந்த நாட்டு பெண்கள் யாரும் அதுல இறங்கலை. அதான் மெயின். ஓகே, வெரி ரேரா ஒன்று ரெண்டு கேஸ் தான். பட் பெரும்பாலும் இந்த நாட்டு பெண்கள் போறதில்லை. வெளிநாடுகள்ல இருந்து, அதாவது பொருளாதார வசதி இல்லாத நாட்டுல தான் பெண்கள் இங்க வராங்கன்னா லீகலைஸ் பண்றதால உங்க அக்காலோ தங்கச்சியோ அந்த தெருக்கு போவாலோ அந்த வீட்டுல அந்த அந்த இடத்துல வேலை செய்ய போவான்றது இந்த இடத்துலயே விவாதம் வந்து முடிஞ்சு போச்சு. இது வந்து நிறைய எல்லாருக்குமே தெரியும் எந்தெந்த நாடு எப்படி. ஓகே, நீங்க இப்ப தாய்லாண்டோட கம்பேர் பண்ண போறீங்களா? ஓ, தாய்லாந்துல அப்படிதான் லீகலைஸ் அப்படி போய் முடிஞ்சிருச்சு. நம்ம நாடு தாய்லாந்துல இருக்க மென்டாலிட்டி வேற, நம்மள்ட்ட இருக்க மென்டாலிட்டி வேற. நம்ம வந்து கூழோ கஞ்சியோ குடிச்சாலும் படி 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 படின்னு நினைக்கிற ஒரு இனம், புரியுதா? என்னையும் எடுத்துக்கங்க, நான் ஒரு திருநங்கையா இருந்தேன், வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டேன், நிறைய வழுக்கி விழுந்தேன். நான் சொன்ன மாதிரி தான் இந்த த எல்லா பாதையும் தாண்டி தான் நான் வந்தேன். எனக்கு எல்லாமே ஈஸியா இருக்குல்ல, ரோஸ் பெட் மேல நான் நடந்து வரல. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு பிறகு நான் என்ன யோசிச்சேன்னா, படிக்கணும் படிக்கணும், என்னுடைய இனத்துக்கு பெருமை சேர்த்துக்கணும், நான் படிக்கணும் படிக்கணும், இந்த வரைக்கும் ஓடி படிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ நம்மளோட இனத்தோட அந்த பேக்ரவுண்டே இப்போ கல்வி என்றதை வந்து விதைச்சிருக்கிறதால எந்த ஒரு தமிழ் குடும்பத்து பெண்ணும் வந்து டப்புன்னு ஓடி போய் பாலியல் தொழில் லீகலைஸ் ஆயிடுச்சு, ஓ ஹாப்பி நான் பாலியல் தொழில் செய்ய போறேன்னு செய்ய போறது இல்லை, புரியுதா? தற்காலிகமாக தன்னுடைய பண தேவைக்கு வேணா யாராவது பண்ணா பண்ணுவாங்களே தவிர மற்றபடி பெரும்பாலுமே வந்து எல்லாருமே அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் நோக்கி போகத்தான் பார்ப்பாங்க. அதால லீகலைஸ் பண்றதால தாய்லாந்து மாதிரியெல்லாம் நம்ம தமிழகமோ இல்லை எந்த இடமோ ஆகுன்றது வந்து எனக்கு வந்து தோணலை. அந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ லீகலைஸ் ஆனால் நம்ம வீட்டு பெண்கள் அங்கே வேலைக்கு போக மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து வெளியூர்லேருந்து வருவாங்க. ஆமாம், கண்டிப்பாக வெளியூர்லேருந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுவாங்க. அதைத்தானே நான் சொல்கிறேன். இங்கே வந்து பெண்கள் எல்லா இடத்துலையுமே எக்ஸ்ப்ளாய்ட் ஆக ஆயிட்டு தான் இருக்காங்க. திருநங்கைகளும் அதே தான். ஓகேயா? சரி, இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் திருநங்கைகள் வந்து இந்த பாலியல் தொழில ரொம்ப முன்வரமா ஈடுபடுறாங்க? உங்களுக்கு அவ்வளோ சுகமா இருக்கா? உங்களுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்லை.
இல்ல. உண்மையான கருத்து என்னன்னா, ஒரு திருநங்கைய ஒரு பெண்ணா பார்த்து பெண்ணா பாவித்து, அம்மாடி இங்க வந்து இதுல வேலை பாருமா, அம்மாடி இந்த தொழிலை நீ செய்யுமா, அம்மாடி இந்த ஆபீஸ்ல வேலை பாருமான்னு வேலை கொடுக்கறத விட அவளோட உடல் அங்கத்தை ரசிச்சு, அம்மாடி கொஞ்ச நேரம் படுத்துட்டு போமா, உனக்கு அந்த காசை நான் தரமான்னு சொல்றதுதான் இந்த சமுதாயம் ரெடியா இருக்கு. இங்க அங்க அங்கதான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. புரியுதா? இன்னைக்கு வந்து பல திருநங்கைகள் பாலியல் தொழில சக்சஸ்ஃபுல்லா போனதுக்கான காரணமும், பல திருநங்கைகள் பாலியல் தொழிலை கையில தூக்கி எடுத்ததுக்கான காரணமே வந்து இதுதான். இந்த தொழில் நீ செய்யுமா, இதான் உனக்கு கரெக்டான தொழில்னு நீங்க ஒதுக்குனதாலதான். இங்க யாருமே பிறந்தோடனே நான் வந்து ஓ நான் வந்து திருநங்கையா மாறி மிகப்பெரிய பாலியல் தொழிலாளியா இருந்து இந்த ஊர்ல இருக்க எல்லா ஆம்பளைக்கும் வந்து சந்தோஷத்தை கொடுப்பேன் நீங்க யாருமே, அது டிஸ்கஸ்டிங்க. புரியுதா? பாலியல் தொழில்ன்றது ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயம். அதை செய்யற யாருமே வந்து ஆ I'm so happy செய்ய மாட்டாங்க. மனவேதனை, விரக்தி, வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் இல்லாம இந்த சமுதாயத்தின் மீது இருக்கிற கோபம், இந்த சிஸ்டத்து மேல இருக்கிற கோபம், புரியுதா? ஒரு பேர் மாத்துறதுக்கு ஒவ்வொரு அலுவலகமா அலைகிற அந்த எரிச்சல், என்னோட பர்த் சர்டிபிகேட்டை மாத்த முடியல, என்னோட ஸ்கூல் சர்டிபிகேட்டை மாத்த முடியல, அந்த ஆத்திரம், என் குடும்பம் என்னை கைவிட்டுருச்சு, என்னை காதலிச்ச எனக்கு நேர்மையா இல்லை, இந்த விரக்தியில தான் அவ போய் அங்க நிப்பா. புரியுதா? இது யாருமே ஒன்றும் ஆஹா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆஹ் நீங்க வாங்க, அடுத்து நீங்க வாங்க, உங்க அண்ணனை வர சொல்லுங்க அப்படிலாம் யாருமே இல்லை. புரியுதா? ஒவ்வொருத்தரும் தன்னை வந்து வருத்தி தான் அதை பண்றாங்க. ஓகே, என்ன கேட்டீங்கன்னா அதை இல்லாம அழிக்கிறதுனா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லது. அழிச்சு விட்டுருந்தீங்க ஓகே, ஆம்பளைங்க வரவே வேணாம்னு சொல்லுங்க. எந்த ஒரு பெண்ணையும் ஒரு ஆண் பணம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தள்ளக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப வரவேற்பேன். அது நிக்க போறது இல்லை, இது நடந்துகிட்டே தான் இருக்க போகுது. இங்க இப்ப பாலியல் தொழிலாளிகள் இந்த பாலியல் தொழிலை விட்டு நீக்க நீக்கி எடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்க மேல கை போகும். புரியுதா? இன்னைக்கு இவ்வளவு இருந்துமே தொடர்ந்து குழந்தைங்க மேல கை போகுது, சின்ன யார் யார் மேலையெல்லாம் கை போயிட்டு இருக்கு. சோ நம்ம ஆளுங்க வந்து இங்க என்ன கத்துக்கணும்னா, குறிப்பா ஆண்கள் என்ன கத்துக்கணும்னா, தன்னுடைய பாலியல் இச்சையை வந்து எப்படி தீர்த்துக்கிறது, இல்ல அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு ஆம்பளைங்க படிக்கணும். புரியுதா? அதான் இப்ப பிரச்சனை. அவங்க படிக்காதால தன்னுடைய இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக தான் இந்த இந்த சைட் சைட் கிளைகள் எல்லாம் துறக்கப்படுகிறது. சரியா? ஓகே, இப்ப திருநங்கையிலேன்னு இதுக்குள்ள போனாங்க, ஏன் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய திருநங்கை வெளியில வந்து இன்னைக்கு நல்ல நல்ல தொழில இருக்காங்க. நான் முதற்கொண்டு நான் இன்னைக்கு நல்லா படிச்சு நல்ல வேலையில நல்ல நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன். ஸோ நிறைய திருநங்கை வந்து நல்ல துறையில சாதிச்சுட்டாங்க. சரியா? யாருக்குமே இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில சீரழியணும், நாலு பேர் துப்பணும், கண்டவன் போறோம் வர்றோம் என் கையை பிடிச்சி இழுக்கணும் எந்த திருநங்கைக்குமே ஆசை இருக்காது. அப்படி ஆசை இருக்கணும்னு நான் பார்த்ததும் கிடையாது. ஓகே, சந்தர்ப்ப சூழ்நிலை. உம் ஒண்ணு குடும்பத்தால தள்ளப்படுறவங்களும் இருக்காங்க. இந்த இப்பெல்லாம் வந்து குடும்பமே இப்படி தள்ளி விடுது, தள்ளி விட்டு காசு சம்பாதிக்குது. யாராவது ஒரு நாள் பண பேராசையில வந்து ஒரு திருநங்கை வாழ்க்கையை கெடுத்தா தான் ஒன்றே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ வந்து இதுக்கு நான் விளக்கம் கொடுத்துறேன். பெண்கள் வந்து பெரும்பாலும் எந்த நான் சொல்றேன் எந்த ஒரு நல்ல குடும்பத்துல இருக்க ஒரு நல்ல குடும்பம் நான் சொல்றது வந்து ஜாதி மதம் அதை வச்சு நான் சொல்லலை, பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு வசதியான ஒரு குடும்பம், அம்மா அப்பா வந்து அந்த பிள்ளைக்கு எல்லா அன்பையும் கொடுக்குற ஒரு குடும்பத்துல இருந்து எந்த பொண்ணு நான் பாலியல் தொழிலாள போவேன்னு போகாது. பொருளாதார கஷ்டம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டம், என் குடும்பம் வந்து சிக்கி தவிக்குது, சின்னாபின்னம் ஆகுதுன்னு போதான் ஒரு பொண்ணு அந்த துறையை கையில் எடுப்பா. நான் இப்போ நிறைய இன்டர்வியூஸ் பார்க்குறேன், தமிழ் பாலியல் தொழிலாளிகளோட இன்டர்வியூ. அதில் மோஸ்ட்லி அவங்க சொல்றது வந்து என் கணவன் இருக்காரு, பிள்ளைங்க இருக்கு, கணவன்கிட்ட உழைப்பு இல்லை, ஸோ நான் ரகசியமாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வறுமை வறுமை தான் ஒரு பெண் இந்த இதை சூஸ் பண்றதுக்கான காரணம். அப்ப அந்த வறுமை இல்லாமல் இருப்பதற்கு அரசாங்கம் ஏதாவது செய்யலாமே, அரசாங்கம் முன் வரலாமே. அரசாங்கமே முன் வந்து இந்த பெண்களுக்கு வந்து வேற ஏதாவது வீட்டுல இருந்தே பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பாலியல் தொழிலுக்கு அப்பாற்பட்டு வீட்டுல இருந்தே ஒரு பெண் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி அதன் மூலியமா பணம் சம்பாதிக்கிறதா சொல்லி கொடுக்கலாமே அரசாங்கம், அதுக்கான கிளாஸஸ் எடுக்கலாமே. ஸோ அரசாங்கம் முன் வராததால வேற வழி இல்லாம பெண்கள் இந்த மாதிரி பெண்கள் பாதி மாதிரி நம்ம யாரையுமே வந்து ஜட்ஜ் பண்ண முடியாதுங்க. சில பேர் அப்படித்தான், என்ன செய்யறது, அவங்களோட மைண்ட் அந்த நிமிஷம் அப்படி தோணுச்சுன்னா அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வேற மாற்று சிந்தனை கொடுக்க வேண்டியது சமுதாயமான நம்மளோட கடமை. அது நமக்கு நடக்குதான்னு கேட்டா அது கேள்விக்கிறோம். ஸோ இப்போ போயிட்டாங்க, இந்த பக்கம் குடும்ப கஷ்டம், இந்த பக்கம் எந்த சிஸ்டத்திலேயே எந்த ஒரு இடமே இல்லை திருநங்கைன்றபடி இவ போயிட்டா. ரெண்டு பேரும் உள்ள போய் கிடக்குறாங்களா. பாலியல் தொழில் செய்யற ஆண்களை பத்தி எனக்கு தெரியாது, நான் பேச விரும்பல. இந்த பக்கம் ரெண்டு பெண்கள் படுற கஷ்டமும் திருநங்கை படுற கஷ்டமும் எனக்கு தெரியும். ஓகே, இப்ப லீகலா இல்லாதால என்ன நடக்கும்னா காவல்துறையிட்ட இருந்து கொடுமை, காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த பாலியல் தொழில் செய்யறவங்க மேல எவ்வளவு வன்முறை செலுத்துதுன்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்ஜிபிடிக்யூ ப்ரைட் நடந்ததும் காவல்துறை நடத்தின வன்முறையால தான், இவங்க மேல செலுத்தின வன்முறையால தான், அடக்கப்பட்ட இனத்தை வந்து இன்னும் ஒடுக்குறதால தான். ஸோ இதே மாதிரி பாலியல் தொழில் லீகலா இல்லாத போது என்ன ஆகும்னா அரசாங்கத்துல இருக்கக்கூடியவங்க, அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க வந்து தன்னுடைய வன்முறையை இந்த அப்பாவி பெண்கள் மீது காட்டுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பெண்கள் வந்து ஒரு பாதுகாப்பான சிஸ்டத்துக்குள்ள இருக்க மாட்டாங்க. ஏன்னா நடு ரோட்ல போயிருந்து வேலை செய்யணும், கண்ட கண்ட இடத்துல போய் வேலை செய்யணும். இதால அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். நாளைக்கு போலீஸ் கேஸ் ஏதாவது ஆனா கூட அவங்களுக்கு அதுல நிறைய செலவழிக்க வேண்டியது. ஸோ லீகலான ஒரு சிஸ்டம் இருக்கும் பொழுது ஒரு பாதுகாப்பான ஜோனுக்குள்ள இந்த பெண்கள் வந்துருவாங்க. ஹியூமன் டிராஃபிக்கிங்கை அவாய்ட் பண்ணலாம். ஹியூமன் டிராஃபிக்னா ஒரு ஊர்ல இருந்து ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து ஒரு பெரிய தாதா வந்து அந்த பொண்ணை வச்சு பணம் சம்பாதிக்கிறது நம்ம தடுக்கலாம். ஏன்னா லீகல் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா பேரு ரிஜிஸ்டர் ஆயிடும், எந்த ஏரியால எந்த பொண்ணு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா, எவ்வளவு நாளா வேலை பார்த்துட்டு இருக்கான்னும் போது ஒரு பாதுகாப்பான ஒரு சிஸ்டத்துக்குள்ள வரும். ஸோ இப்போ என்ன ஆகும்னா சிங்கப்பூர்ல அந்த மாதிரி தான் செய்வாங்க. என்ன செய்வாங்கன்னா அந்த பொண்ணுங்களுக்கு கவுன்சிலிங், அந்த பொண்ணுங்களுக்கு வந்து மெடிக்கல் செக்அப், ஃபுல்லா ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபுல் செக்கப்போட அந்த பொண்ணுங்க ஒரு பாதுகாப்பான ஒரு ஜோனுக்குள்ள போவாங்க.
அப்படி இருக்கும்போது எந்த தொற்று நோயும் அந்த நாட்டுக்குள்ள பரவாது. ஏன்னா இப்ப இல்லீகலா நடந்துட்டு இருக்கும்போது என்னென்ன தொற்று நோய் எங்க இருந்து யாருக்கிட்ட போகுது, ஏட்ட இருந்து பீட்ட போதா, பீட்ட இருந்து சீட்டை போதா, கஸ்டமரா வர்ற ஒரு ஆண்மகன் எந்த நோயை கொண்டு போய் தன் மனைவிட்ட கொடுத்து அது எங்கெங்க பரவுதுன்றது வந்து நமக்கு இப்ப கண்ட்ரோல்ல இருக்காது. ஆனா இதே இது நம்ம வந்து இவங்க பேர்லாம் வச்சு லீகலா வச்சிருக்கும் பொழுது நோய் தடுப்புக்கு ரொம்ப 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 மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஸோ இப்போ ஒரு வளர்ந்து வந்த ஒரு சூழ்நிலையில டெவலப்ட் கண்ட்ரிஸா நம்ம இருக்கும்போது நோய் தடுப்புக்கு அது மிக மிக மிகப்பெரிய உதவியா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்களே பார்த்தீங்க, சம்மந்தமே இல்லாத ஒரு திடீர்னு ஒரு நோய் வந்து உலகத்தையே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிக்க வச்சிருச்சு. So that's very important. அதே மாதிரி இந்த தொழில் செய்யற பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும். யார் மூலியமாகவும் எந்தவித எக்ஸ்பிளாய்டேஷன் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கொள்ளலாம். மோர் ஓவர் அவர்களுக்கும் ஒரு சின்ன விழிப்புணர்வு மாதிரி இருந்து அவர்கள் இதுக்கான நோயை பத்தி எல்லாத்தையும் பத்தி கத்துக்கொள்ளும் போது சில பேர் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஓடிடுவாங்க. புரியுதா? அப்ப இது வந்து நம்ம கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு கடமை. இதுக்குத்தான் வந்து இதை லீகலைஸ் பண்ண சொல்றாங்களே தவிர எல்லா ஏரியாலையும் ஒரு சின்ன வீடை கட்டி வச்சுட்டு அந்த வீட்டுல பொண்ணுங்க ஜட்டியோடையும் பிராவோடையும் வந்திருந்து ஹே வாடா அப்படின்னு கூப்பிடுறது வந்து இதோட மோட்டிவ் இன்டென்ஷன் இல்லை. புரியுதா? அந்த மோட்டிவ் அது இல்லை. புரியுதா? அதுதான். ஸோ பஸ் ஸ்டாண்டு கிராக்கி இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம இதுல இருக்குது. இது வந்து இன்னைக்கு உருவான வேர்டு இல்லை, ரொம்ப வருஷமாவே இருக்குது. அப்போ பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஜனங்கள் கூடுற இடத்துல ஒரு பொண்ணு புடவை கட்டிட்டு போய் நின்னா கஸ்டமர் எடுக்கலான்றது வந்து ஒரு நம்ம நம்ம சமுதாயத்துக்குள்ள ஊடுருவி போயிருக்கக்கூடிய வார்த்தை பிரயோகம். ஸோ இது இருக்குது, இந்த ஒரு அசிங்கமான ஒரு விஷயம் இந்த சமுதாயத்துக்குள்ள இருக்குன்னா இதை நாம தான் ஒண்ணு சரி பண்ணணும், இல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலா மாத்திக்கணும். இது வந்து வர்ற வாடிக்கையாளருக்கும் பிரச்சனை. இன்னைக்கு ஒரு பையன் லீக இல்லீகல் ஒரு பாலியல் தொழிலாளிட்ட வந்து ஒரு பையன் போறான்னா அந்த பையனை அடிச்சு கொலை பண்ணி அவன் நகையை திருடினா கூட எந்தவித பாதுகாப்பு. இதே ஒரு லீகல் ஒரு பாலியல் தொழிலாளினா நம்ம கண்டுபிடிக்கலாம், யார்கிட்ட போயிருக்கான், எந்த ஏரியா போயிருக்கான், யார் அந்த பொண்ணு, எங்க இருந்து வந்தா நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ ஒரு ப்ராப்பர் சிஸ்டம் தேவைன்னா அதுக்கு இந்த மாதிரி விஷயம் தான் தேவை. இல்லையா இப்பயும் நம்ம பண்ணிட்டு இருக்க மாதிரி டேபிளுக்கு கீழே எல்லாத்தையும் நம்ம நம்ம சமுதாயத்துல எல்லாருமே என்ன நம்ம டேபிளுக்கு கீழே எல்லாத்தையும் கூட்டி அள்ளு எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. நான் சொன்ன மாதிரி ரியாலிட்டியில எல்லாமே நடக்குது, நம்ம பேசுறது தான் கிடையாது. அதுக்கு தான் நான் முதல்ல அந்த மாறாப்பு கதையை கொண்டு வந்தேன். ரியாலிட்டியில் இல்லாம நான் வந்து சென்னை வந்து இறங்குனேன். இறங்குனா போகும்போது எனக்கு ஷாக்கிங், I get cultural ஷாக்கிங்னா யூரோப்ல பாலியல் தொழில் லீகல், ஆனா இங்க நான் பாலியல் தொழிலாளி பார்க்கறதே கிடையாது. என்னுடைய அன்றாட வாழ்க்கையில பாலியல் தொழிலாளி நான் இங்க பார்க்கவே முடியாது. ஆனா சென்னையில இறங்கி ஈவினிங் ஒரு குறிப்பிட்ட தெருக்கள்ல போனாலே ரோட்டோரமா எல்லாம் சாரி கட்டிட்டு நிப்பாங்க. It's very shocking. It's a cultural shock. நார்மலா அவ்வளோ ஒரு பாரம்பரிய ஒரு நாட்டுல இந்த மாதிரி இருக்குன்னா இருக்கு, புரியுதா? அதே அவங்களுக்கு ஒரு தனி ஒரு இடத்த வச்சு அந்த இடத்த ஒரு ஒரு அழகா மறைவா செட்டிங் எல்லாம் போட்டு கொடுத்து செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா எல்லாமே உள்ள டீசெண்டா நடக்கும். வெளியில போய் வர சின்ன குழந்தைக்கும் யாருக்குமே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஜோன் இருக்கும். இதுக்கு பேர் தான் வளர்ச்சி.
இல்ல நாங்க வந்து காம எண்ணத்தையே வந்து கலைந்து எடுக்க போறோம்னா நீங்க எங்க தெரியுமா ஆரம்பிக்கணும்? சினிமால ஆரம்பிக்கணும். பையன்களுக்கு ஸ்கூல்ல பாடம் கத்துக் கொடுக்கணும். முதல்ல பெண்களை மதிக்க கத்துக் கொடுக்கணும். நீங்க ஆனா சொல்லி கொடுக்குற பாடங்கள் என்ன இருக்கு தெரியுமா இருக்கு? இந்த ஆண்கள்லாம் உட்காந்து பேசுறீங்க, நீங்க என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குறீங்க? பெண்ணை அடிமையா நடத்தணும், எப்படி பெண்மையை பெண்ணை கொடுமைப்படுத்தணும், எப்படி பெண்ணை மட்டம் தட்டணும் தான் நீங்க பிளான் போட்டு இருக்கீங்க தவிர பெண்களை எப்படி மரியாதை நடத்தணும், பெண்களை எப்படி உயர்வா பார்க்கணும்னு இந்த இன்னும் இந்த சமுதாயம் வந்து அந்த அளவுக்கு வளரல. அப்படி நீங்க வளர்ந்து உங்க ஆண் வர்க்கத்துக்கு நல்ல புத்திமதி சொல்லி கொடுத்து திருநங்கை அம்மா அப்பா கையெடுத்து கும்பிடுங்க. தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு பெண், பாய் ஃப்ரெண்ட் இல்லாம, கணவன் இல்லாம, அப்பா இல்லாம ஒரு பெண் தனிமையில இந்த சமுதாயத்துல இருக்கானா அவளை வந்து சீண்டக்கூடாது, அவ மேல என்னுடைய பாலியல் இச்சையை காட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சமுதாயத்தை நீங்க உருவாக்கி வச்சீங்கன்னா இங்க யாருமே பாலியல் தொழிலாக மாட்டாங்கங்க, பாலியல் தொழிலாளியாக மாட்டாங்க. எல்லாருமே கௌரவமா கர்வமா வேலை பார்ப்பாங்க. புரியுதா? இங்க யாருமே வரம் வாங்கிட்டு வரல, இந்த தொழிலை தான் செய்வோன்னு. இது ஒரு தொழிலா? ஆஹ் ஒவ்வொருத்தவங்களும் அந்த வேதனையிலையும் கஷ்டத்திலையும் தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு சாப்பாடோ இல்லை ஒரு சின்ன சந்தோஷமோ இல்லை ஒரு சின்ன ஆடம்பர லக்ஸரியஸ் ஒரு கிஃப்டோ தனக்கு தானே கொடுத்துக்கிறதுக்காக தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு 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 கொடுமையான ஒரு தொழில். அதை முடிச்சுட்டு வர்ற பொண்ணும் கண்டிப்பா will be traumatised. ஒரு திருநங்கையோ பொண்ணோ அந்த பாலியல் தொழில் செஞ்சுட்டு வெளியில வந்தாங்கன்னா ஹாப்பியா இருக்க முடியாது, அவங்களுக்கு அந்த ட்ராமா இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஜோக்கா நினைச்சிட்டு உட்காந்துக்கிட்டு அதை அந்த எக்ஸ்பீரியன்ஸை படாம, அந்த கஷ்டத்தை படாம, அந்த வாழ்க்கையை அனுபவிக்காம இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. புரியுதா? அது தப்பு. அது தயவுசெய்து மனதுல வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணொலி மூலியமா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் புரிதல் இந்த மக்களோட வாழ்க்கையை பத்தி கொடுத்துருப்பேன்னு நான் நினைக்கிறேன். I won't support sex work. நான் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னா கண்டிப்பா அது அந்த பெண்களையோ திருநங்கையோ எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுது. ஆனா ஏற்கனவே ஒருத்தங்க நான் பாலியல் தொழிலா பாலி பாலியல் தொழிலாளியா ஆகிட்டேன்னு என்கிட்ட சொன்னாங்கன்னா அவங்கள நான் அவமானப்படுத்த மாட்டேன். ஏன்னா அவங்களோட நேரம், அவங்களோட தலைவிதி இதுல இருக்காங்க. நான் அவங்கள சப்போர்ட் பண்ணுவேன், அவங்கள கட்டி பிடிப்பேன், சாலிடாரிட்டி காட்டுவேன். என்னால் முடிஞ்சா அதுல இருந்து அவங்களுக்கு மாற்று பாதையை போட்டு கொடுப்பதற்கு அட்வைஸ் கொடுப்பேன். பட் நான் அவங்கள வந்து டீக்ரேட் பண்ண மாட்டேன், கேவலப்படுத்த மாட்டேன், அவங்கள வந்து தூணு துப்ப மாட்டேன். புரியுதா? ஏன்னா அவங்களும் மனிதர் தான், அவங்களும் மனுஷங்க தான். அவங்க இந்த நேரத்துல தன்னுடைய சர்வைவிங்காக எடுத்திருக்க ஒரு முடிவை தவிர அது எண்டு கிடையாது. அதுல இருந்து மீண்டு அவங்க எந்திரிச்சு இன்னொரு நல்ல இடத்துக்கு போவாங்க. ஸோ இதுதான் என்னோட கதை. என்னோட தங்கச்சியை கொண்டு போய் இறக்குவேன்னு கேட்டீங்கன்னா இறக்க மாட்டேன். ஆனா என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி அதுல இருக்கான்றதுக்காக அவளை ஒதுக்கவும் மாட்டேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவ்வளவுதான். சரியா? நன்றி மக்களே. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ரொம்ப நாளா நான் பேசணும்னு நினைச்ச ஒரு தலைப்பு தான் இது. இதை தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இருக்கிறவங்கள நம்ம மதிப்போம். இல் இந்த மாதிரி கெட் விஷயங்கள் இல்லாத ஒரு சமுதாயமா ஒரு வாரத்துக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.